ஒருவர் அல்லாஹும் ரசூலும் சொன்ன மாதிரி இஸ்லாம் சொன்ன வழியில அவங்க வாழ்ந்து மரணிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க மௌத்தா போன பிறகு அவங்க குடும்பத்தை என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவர் இறந்தவருடைய அடையாளத்தை வெளிப்படுத்துற மாதிரி கபரை உயர்த்தி கட்டுறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த அளவுக்கு கபரை உயர்த்தி கட்டக்கூடாது, கட்டடம் கட்டக்கூடாது, அதற்கு மேல அமரக்கூடாது, அது மேல பூச்சி வேலை செய்யக்கூடாது. இப்படி எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கபருடைய அடக்கம் சம்பந்தமான ஒழுங்குகளை சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் அறியாதவங்க என்ன செய்யறாங்கன்னா, மௌத்தா போனவனே அவங்களுடைய அடையாள சின்னம் நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல செலவு பண்ணி செல்வத்துக்கு தகுந்த மாதிரி கிரைனைட் கல்லெல்லாம் போட்டு அடையாளம் மாதிரி கல்லெல்லாம் அங்க வச்சு கட்டிடுறாங்க. அப்ப இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் நமக்கு தடை விதிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே அவங்க இருக்கிற காலத்துல உயிரோடு இருக்கும்போது அலி ரலியல்லாஹு அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, அலி அவர்களே, நீங்க இங்க இந்த அவங்க மதீனாவுல வாருக்கு சொல்றாங்க, இங்க எங்கெல்லாம் கபர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறதோ அனைத்தையும் சரிசமம் ஆக்கிட்டு வந்திருக்க போங்க, அந்த உயர்த்தி கட்டுகிற வேலையை நம்ம செய்யக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப இவரு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வாழ்ந்து மறைஞ்சிட்டாரு. குடும்பத்தார்கள் அது போல உயர்த்தி கட்டியோ அதை பூச்சி வேலை செஞ்சோ அதுக்கு சந்தனம் தெளிச்சோ அதுக்கு பூ போட்டோ இன்னும் பிற இஸ்லாம் சொல்லாத பூஜை பனஸ்காரம் எல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு என்ன செய்யறது? அவரது பாவத்தள்ளி ஆவாரா? ஏன்னா அவரு வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வாழ்ந்து இறந்து போயிருக்கிறார். இதுதான் முதல்ல சொன்ன அதே செய்திதான். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஒருவருடைய சுமையை மற்றவர் சுமக்க மாட்டார். நான் செஞ்ச பாவத்துக்கும் நான் செஞ்ச நன்மைக்கும் நான் குற்றவாளி. என்ன நான் செஞ்சதுக்காக வேண்டி என் பிள்ளை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், என் பிள்ளை செஞ்சதுக்காக வேண்டி என்ன தண்டிக்க மாட்டான். ஒரு இஸ்லாம் வந்து உலகத்துக்கு சொல்ற மிக அற்புதமான ஒரு செய்தி என்ன, சில பேர் தவறா புரிஞ்சுக்கிடுவாங்க, இதெல்லாம் இவன் இப்ப படுற கஷ்டம் தான் தெரியுமா, முன்னாடி அவங்க அப்பா அம்மா செஞ்ச பாவம் தான் இந்த பிள்ளை இப்படி இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. குடும்பத்துல இந்த பிள்ளை இப்படி கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவங்க செஞ்ச பாவம், அந்த பிள்ளை இப்படி நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க செஞ்ச புண்ணியம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப பிறர் செய்வதனால் நமக்கு வந்து பாவம் தண்டனை நல்லதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. அவரவர்கள் செய்த நன்மையும் அவர் அல்லாஹ் அப்படியே சொல்றான், ஒவ்வொருவரும் செய்த நன்மையும் தீமையும் அவர் காண்பாரு நல்லா சொல்றான். நம்ம செஞ்ச நன்மை நமக்கு உண்டு, நம்ம செஞ்ச தீமை நமக்கு உண்டே தவிர இறந்தவர் எந்த தப்புக்கும் அவர் சாட்சியா இல்ல, அவர் செய்ய சொல்லல அப்படின்னா அவங்க குடும்பத்தார் செஞ்ச பாவத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் அதனால தண்டிக்கப்பட மாட்டார், அதனால அவர் கேள்வி கேட்கப்பட மாட்டார். இவங்க செஞ்ச தப்புக்கு இவங்கள தான் அல்லாஹ் கேள்வி, என்ன ஏன் செஞ்ச, இது மார்க்கத்துல இல்லாததானே, ஏன் இதை பூசுன, ஏன் இதை கட்டன, ஏன் சந்தனம் தெளிச்ச, ஏன் வத்தி ஏத்தி வச்ச, இந்த ஃபாத்தியா ஏன் ஓதுனன்னு யார் தப்பு செஞ்சார்களோ அவரிடத்தை தான் கேட்கப்படுமே தவிர இறந்தவர் சரியாக இருந்தால் அவர்கிட்ட கேட்கப்படாது என்ற அடிப்படையை மட்டும் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். எப்படின்னா அல்லாஹ் சொல்ற விஷயத்தை வச்சுதான். குர்ஆன் நமக்கு என்ன சொல்லுது? ஒருவருடைய சுமையை மற்றவர் சுமக்க மாட்டார், அவங்க செஞ்ச நன்மையும் தீமையும் அவரே சார்ந்தது நல்லா சொல்லிட்ட பிறகு நாம அதுல போய் நம்ம ரொம்ப சிரமம் எடுக்க வேண்டியதில்லை. எளிமையாவே இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்துருச்சு.